Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
யாரோ காத்து கருப்பு கருப்பு கட்டெருமுன்ற பேர்ல கணவன் பக்கத்துல இருக்கிறான். கணவன் பக்கத்துல இருக்கும்போது இந்த இன்னொரு பையன் போய் ஏன் உன்னை நானே அந்த தவறான வார்த்தை நான் சொல்ல முடியாது. இப்ப எவ்வளவு மோசமான வார்த்தை இது, அப்படி நேரடியா லட்சக்கணக்கான மாணவர்கள் பார்க்கறாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு பண்பாட்டு சீரழிவு. அப்ப இதை யாராவது ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள், அமைப்புகள், இயக்கங்கள் சுட்டி காட்டி இப்படி இளம் வயதுல பெண்களை வக்கரத்தை தூண்டுவது, மாணவர்களை செக்ஸ் உணர்ச்சியை தூண்டுகிற உடைகளை அவித்து காட்டுவது நியாயமா? நான் பரிசு கொடுத்து, நான் பாராட்டி, நாங்க பெற்று வளர்த்து ஆளாக்கிய எங்கள் பெண்களை நான் சொன்னேன் என்று மடமாற்றம் செய்கின்றீர்கள். திரு விஜய் அவர்களே, இது உங்களுக்கு அழகா? உங்களுக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க, அவங்க Instagramல இருக்கிறாங்க, யூடியூபரா இருக்கிறாங்க, Facebookல இருக்கிறாங்க. அதனால ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கிறாங்கன்றதால நீங்க தவறான செய்திகளை பேச வைக்கிறீங்க. அதே பெண்களை விட்டு என்ன மிக கேவலமா கீழ்த்தரமா பேச வைக்கிறீங்க. இதான் மாற்று அரசியலா? இதான் கண்ணியமான அரசியலா? இதான் டிவிகே கண்ணிய அரசியலை தரும் என்று சொன்னதுக்கு அர்த்தமா? அப்ப நீங்கள் சொல்லியது, மேடையில் பேசியது ஒன்றை கூட உங்களுடைய தொண்டர்களும் உங்களுடைய ஃபேன் ஃபாலோவர்ஸும் பின்பற்றவில்லை. இதையெல்லாம் தமிழ் சமூகம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. தமிழ்ச்சிகள் இதற்கெல்லாம் பதிலடி தந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என் சொந்த கணவரே என் மகளை கட்டிப்பிடிக்க அனுமதிக்க மாட்டேன் 10 வயசுக்கு மேலான பெண்களை என்று பெண்கள் பேசியிருக்கிறார்கள். என் சொந்த அண்ணன் தம்பியாக இருந்தால் கூட நான் பெண் பிள்ளைகளை கட்டி அணைக்க முத்தமிட அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த முத்தமிடுற காட்சியெல்லாம் நான் சொன்னது வந்து விஜய் குறித்து நான் சொல்லல, இந்த கல்வி நிகழ்ச்சி குறித்து சொல்லல. நான் 1.75 மணி நேரம் பேச்சதுல நான் சொன்னது என்பது, பல தொலைக்காட்சி ஷோவில் கணவன் மனைவியா குழந்தையோட போறாங்க. கதாநாயகனை பார்த்த உடனே கணவன் கண் எதிர்காலே என் கணவர் கோவித்து கொண்டாலும் பரவாயில்ல, நான் இந்த கதாநாயகனை கட்டி பிடிச்சி எனக்கு முத்தம் கொடுக்க ஆசை இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் எனக்கு ஒரே ஒரு முறை சாவறதுக்குள்ள இந்த நடிகனை கட்டி பிடிச்சி நான் லிப்கிஸ் கொடுத்தா போதும்னு சொல்றாங்க. இதை என் தமிழ் சமூகம் அனுமதிக்குமா? இதை கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கறாங்கல்ல. அப்ப இது எப்படிப்பட்ட ஒரு பண்பாட்டு சீரழிவு? ஒரு கதாநாயகனை திரைநாயகனை திரையினில் போய் பாருங்கன்னு சொல்லி தான் நான் அப்ப சொல்றேன். விஜய் என்னன்னு சொல்றீங்க, விஜய் படத்தை பாருங்க ரசிங்க, அஜித் படத்தை பாருங்க ரசிங்க, ரஜினி படத்தை பாருங்க ரசிங்க கைத்தட்டுங்க, கமலஹாசன் படத்தை பாருங்க ரசிங்க கைத்தட்டுங்க, புரட்சி தமிழ் சத்யராஜ் படத்தை பாருங்க ரசிங்க கைத்தட்டுங்க. ஆனா பாலாபிஷேகம் செய்யாதீங்க, கட்டு விட்டு வைக்காதீங்க, அவர்கிட்ட போய் நீங்க முத்தம் கேட்காதீங்க, அவர் உங்களை கட்டி அணைக்க அனுமதிக்காதீங்க, எந்த சினிமா நடிகனையும் அனுமதிக்காதீங்க என்று கருத்து தான் நான் சொல்றேன். இதே கருத்து தான் திரு சத்யராஜ் சொல்லியிருக்காரு. நீங்க வந்து சொல்லுங்க? இந்த மாதிரி மாணவர்களை தயார் பண்ணி 100 பேரை கூட்டு வச்சு அவங்களுக்கு வந்து வகுப்படுத்தி விஜய் தான் சிஎம்னு சொல்றது, சொல்ல வைக்கிறது, விஜய் தான் எங்களுக்கு எல்லாம்னு சொல்றது. அப்படியே விஜயை பார்த்த உடனே எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, கை கால்லாம் ஆடுது, நாங்க அப்படியே சாதிச்சுட்டோன்றது. ஒரு உன்னுடைய பெற்றோர்கள் ராப்பகலா உனக்கு கண்ணு வீழ்ச்சி டீ போட்டு கொடுத்து காஃபி போட்டு கொடுத்து கூட இருந்து உங்களை படிக்க வச்சு உங்களை ஆளாக்கி நீங்க மாநில அளவில் மாவட்ட அளவில் முதல் மதிப்பெண் பெற்றா அவர்களை தேர்வு பண்ணி அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் பெருமக்களுடைய உழைப்பை சுரண்டி பெற்றோர்களுடைய உழைப்பை மறைச்சி விஜய் அண்ணாவை பார்க்கறதுக்காக தான் நான் முதல் மதிப்பெண் எடுத்தேன்னு சொன்னேன். இது லாஜிக்கா இருக்கா? நான் சொன்னது இந்த யூடியூபர்ஸை இந்த Instagramல ரீல் ஸ்டார்ட் பண்றவங்க குடும்பத்தோட பண்றாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். யாரோ காத்து கருப்பு கருப்பு கட்டெருமுன்ற பேர்ல கணவன் பக்கத்துல இருக்கிறான். கணவன் பக்கத்துல இருக்கும்போது இந்த இன்னொரு பையன் போய் ஏன் உன்னை நானே அந்த தவறான வார்த்தை நான் சொல்ல முடியாது. இப்ப எவ்வளவு மோசமான வார்த்தை இது, அப்படியே நேரடியா லட்சக்கணக்கான மாணவர்கள் பாக்குறாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு பண்பாட்டு சீரழிவு. அப்ப இதை யாராவது ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள், அமைப்புகள், இயக்கங்கள் சுட்டி காட்டி இப்படி இளம் வயதுல பெண்களை வக்கரத்தை தூண்டுவது, மாணவர்களை செக்ஸ் உணர்ச்சியை தூண்டுகிற உடைகளை அவித்து காட்டுவது நியாயமா? அந்த ஆதங்கத்தின் அடிப்படையில் இந்த தொழிலை செய்வதை விட நீங்க இந்த தொழில் செய்யுங்க என்று அந்த தவறுகளை செய்யக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய 1-2 பெண்களை குறித்து கணவன் மனைவியோடு டிக்டாக் செய்கின்றவர்களை குறித்து நான் சொன்ன கருத்தை நான் பரிசு கொடுத்து நான் பாராட்டி நாங்க பெற்று வளர்த்து ஆளாக்கிய எங்கள் பெண்களை நான் சொன்னேன் என்று மடமாற்றம் செய்கின்றீர்கள். திரு விஜய் அவர்களே, இது உங்களுக்கு அழகா? உங்களுக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க, அவங்க Instagramல இருக்கிறாங்க, யூடியூபரா இருக்கிறாங்க, Facebookல இருக்கிறாங்க. அதனால ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கிறாங்கன்றதால நீங்க தவறான செய்திகளை பேச வைக்கிறீங்க. அதே பெண்களை விட்டு என்ன மிக கேவலமா கீழ்த்தரமா பேச வைக்கிறீங்க. இதான் மாற்று அரசியலா? இதான் கண்ணியமான அரசியலா? இதான் டிவிகே கண்ணிய அரசியலை தரும் என்று சொன்னதுக்கு அர்த்தமா? அப்ப நீங்கள் சொல்லியது, மேடையில் பேசியது ஒன்றை கூட உங்களுடைய தொண்டர்களும் உங்களுடைய ஃபேன் ஃபாலோவர்ஸும் பின்பற்றவில்லை. இதையெல்லாம் தமிழ் சமூகம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. தமிழ்ச்சிகள் இதற்கெல்லாம் பதிலடி தந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என் சொந்த கணவரே என் மகளை கட்டிப்பிடிக்க அனுமதிக்க மாட்டேன் 10 வயசுக்கு மேலான பெண்களை என்று பெண்கள் பேசியிருக்கிறார்கள். என் சொந்த அண்ணன் தம்பியாக இருந்தால் கூட நான் பெண் பிள்ளைகளை கட்டி அணைக்க முத்தமிட அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த முத்தமிடுற காட்சியெல்லாம் நான் சொன்னது வந்து விஜய் குறித்து நான் சொல்லல, இந்த கல்வி நிகழ்ச்சி குறித்து சொல்லல. நான் 1.75 மணி நேரம் பேச்சதுல நான் சொன்னது என்பது பல தொலைக்காட்சி ஷோவில் கணவன் மனைவியா குழந்தையோட போறாங்க. கதாநாயகனை பார்த்த உடனே கணவன் கண் எதிர்காலே என் கணவர் கோவித்து கொண்டாலும் பரவாயில்ல, நான் இந்த கதாநாயகனை கட்டி பிடிச்சி எனக்கு முத்தம் கொடுக்க ஆசை இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் எனக்கு ஒரே ஒரு முறை சாவறதுக்குள்ள இந்த நடிகனை கட்டி பிடிச்சி நான் லிப்கிஸ் கொடுத்தா போதும்னு சொல்றாங்க. இதை என் தமிழ் சமூகம் அனுமதிக்குமா? இதை கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கறாங்கல்ல. அப்ப இது எப்படிப்பட்ட ஒரு பண்பாட்டு சீரழிவு? ஒரு கதாநாயகனை திரைநாயகனை திரையினில் போய் பாருங்கன்னு சொல்லி தான் நான் அப்ப சொல்றேன். விஜய் அண்ணான்னு சொல்றீங்க, விஜய் படத்தை பாருங்க ரசிங்க, அஜித் படத்தை பாருங்க ரசிங்க, ரஜினி படத்தை பாருங்க ரசிங்க, கைத்தட்டுங்க.
கமலஹாசன் படத்தை பாருங்க, ரசிங்க, கைத்தட்டுங்க. புரட்சி தமிழ் சத்யராஜ் படத்தை பாருங்க, ரசிங்க, கைத்தட்டுங்க. ஆனா பாலாபிஷேகம் செய்யாதீங்க, கட்டு விட்டு வைக்காதீங்க, அவர்கிட்ட போய் நீங்க முத்தம் கேட்காதீங்க, அவர் உங்களை கட்டி அணைக்க அனுமதிக்காதீங்க, எந்த சினிமா நடிகனையும் அனுமதிக்காதீங்க என்று கருத்தை தான் நான் சொல்லுறேன். இதே கருத்தை தான் திரு சத்யராஜ் சொல்லியிருக்காரு. நீங்க வந்து திரையில தலைவர்களை தேடாதீங்கன்னு சத்யராஜ் சொல்லியிருக்காரு. விஜய் சொல்லியிருக்காரு, நான் ஒரு நடிகன், நான் ஒரு கலைஞன், மக்களை மகிழ்வித்து மகிழும் கலைஞன் விஜய் அஜித் சொல்லியிருக்கிறாரு. ரஜினிகாந்த் அவர்கள் என்னுடைய தொலைபேசியில பேசியிருக்கிறாரு, நான் ஒரு மக்களை மகிழ்வித்தும் கலைஞன், என்னை கலைஞனா மட்டும் பாருங்க, எங்களை ஏன் அவதார புருஷனா எடுத்துக்கொள்கின்றீர்கள் என்று பேசியிருக்கிறார்கள். அதனாலதான் யதார்த்தத்தை புரிந்து அவர் அரசியல் கட்சி தொடங்கவில்லை. நீங்க அரசியல் லாபத்திற்காக இப்ப நான் கேட்கிறேன், எத்தனை என்ஜிஓக்கள், எத்தனை தனிநபர்கள், எத்தனை எம்எல்ஏ எம்பிகள், எத்தனை அரசியல்வாதிகள், எத்தனை வெளிநாட்டுவார்கள் உழைத்து சம்பாதிக்கிற பணத்துல நூற்றுக்கணக்கான மக்களுக்கு நிதி உதவி தந்து அவர்களுடைய கல்விக்கு உதவி செய்யறாங்க. அவங்க எல்லாம் இது மாதிரி ஷோ நடத்துறாங்களா? நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி மாணவர்களை தயார் பண்ணி 100 பேரை கூட்டு வச்சு அவங்களுக்கு வந்து வகுப்படுத்தி விஜய் தான் சிஎம்னு சொல்றது, சொல்ல வைக்கிறது, விஜய் தான் எங்களுக்கு எல்லாம்னு சொல்றது. அப்படியே விஜயை பார்த்த உடனே எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, கை காலெல்லாம் ஆடுது, நாங்க அப்படியே சாதிச்சிட்டோன்றது. ஒரு உன்னுடைய பெற்றோர்கள் ராப்பகலா உனக்கு கண்ணு வீழ்ச்சி டீ போட்டு கொடுத்து, காஃபி போட்டு கொடுத்து, கூட இருந்து உங்களை படிக்க வச்சு உங்களை ஆளாக்கி நீங்க மாநில அளவில் மாவட்ட அளவில் முதல் மதிப்பெண் பெற்றா அவர்களை தேர்வு பண்ணி அவர்களுக்கு சொல்லி கொடுத்த ஆசிரியர் பெருமக்களுடைய உழைப்பை சுரண்டி பெற்றோர்களுடைய உழைப்பை மறைச்சி விஜய் அண்ணாவை பார்க்கறதுக்காக தான் நான் முதல் மதிப்பெண் எடுத்தேன்னு சொன்னேன். இது லாஜிக்கா இருக்கா? அப்ப அந்த எஃபோர்ட் எடுத்த அரசு பள்ளி மாணவர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கடனை உடனே வாங்கி படிக்க வச்சு அண்டா குண்டா அடகு வச்சு பெற்றோர்களை நீங்க அவமானப்படுத்துறதா இல்லையா? அப்ப அந்த மாணவனுடைய 12 ஆண்டு காலம் உழைப்பை ஒரு சில நொடிகளிலே அரசியல் ஆதாயத்திற்காக, அரசியல் லாபத்திற்காக ஏன் நீங்க தொகுதி தொகுதியா நடத்த வேண்டிய அவசியம் என்ன? இப்ப 234 தொகுதியிலையும் போட்டி போடணும். ஒரு ஒரு தொகுதியிலிருந்து 3000 மாணவர்கள் அவங்களுடைய அப்பா அம்மாவை அடங்கிய குடும்பத்து ஓட்டு வேணும் என்பதற்காக திட்டமிட்டு கார்பரேட் நிறுவனங்களால் திட்டமிட்ட ஒரு ஸ்கிரிப்ட். அந்த ஸ்கிரிப்ட்ல என் தொகுதியிலிருந்து போன பெண்ணை பேச வச்சிருக்கீங்க. அவங்க அப்போது விஜய்க்கு மட்டும் நன்றி சொல்லிட்டு இறங்கிட்டாங்க. உடனே இறங்கின உடனே அந்த பெண்ணை அந்த கட்சியில இருந்த மாவட்ட செயலர், நகர செயலாளர்கள் ஏன் எங்க மாவட்டத்து பேரை சொல்லல, ஏன் அழைச்சி போன நகர செயலாளர் பேரை சொல்லல, ஏன் எங்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேரை சொல்லவில்லை என்று சொல்லி அவரை அந்த பொண்ணை மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த பொண்ணு அங்கே மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறார். இதுக்கு விஜய் பதில் என்ன? விஜயின் பதில் என்ன? ஏன் தொகுதியிலிருந்து சென்ற பெண், அந்த குடும்பத்திலிருந்து எனக்கு புகார் வந்தது, உணவு இல்லை, பாத்ரூம் போறதுக்கு அவருக்கு ஏற்பாடு செய்யல, விஜய் வந்த பிறகுதான் ஒரே ஒரு வேளை உணவு வழங்கப்பட்டிருக்கு. அப்ப அரசியல் லாபத்திற்காக என் தொகுதி மக்களை, என் தொகுதி பெண் பிள்ளைகளை நீங்கள் சுய லாபத்திற்காக பயன்படுத்தி இருக்கிறீர்கள். அந்த ஆதங்கத்தின் அடிப்படையில் தான் சொன்னேன், நீங்கள் அரசியலுக்காக என் பெண் பிள்ளைகளை, என் மாணவர் செல்வங்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்ற அந்த வார்த்தை என்பது அதற்காக சொல்லப்பட்ட வார்த்தை. ஆக இதையெல்லாம் முழுவதுமாக ஆய்வுக்கு உட்படுத்தாமல் அரைகுறை வேக்காடுகள், என்னை பற்றி தெரியாதவர்கள் வீண் வதந்திகளை பரப்பியிருக்கிறார்கள். ஆனால் அதுல ஒரு நல்லது நடந்திருக்கு. இந்த வேல்முருகன் என்பது இதுவரையில் என்னை நம்பி என் தலைமையை ஏற்றுக்கொண்டு இங்கே நிற்கின்ற என் கட்சியினுடைய உறவுகளுக்கு மட்டும் தெரிந்த வேல்முருகன், அல்லது நான் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி உறவுகளுக்கு மட்டும் தெரிந்த வேல்முருகன், ஏதோ ஒரு விதத்தில் இன்றைக்கு நெகட்டிவ் என்று சொல்வார்கள், நெகட்டிவாக கூட இன்னைக்கு இவர்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததால என்னுடைய 40 ஆண்டு பொது வாழ்வு, என் கட்சிக்காரர்கள் எல்லாம் இன்னைக்கு யூடியூப்ல பேசுறாங்க, தொலைக்காட்சியில் பேசுறாங்க. நான் தமிழ்நாடு விடுதலை படையில தொடங்கி தமிழ் விடுதலை போராட்டத்துக்கு ஆதரவாக நின்று 30 ஆண்டு காலம் மருத்துவர் ஐயாவோடு பாட்டாளி மக்கள் கட்சி பாசறையில் பயின்று 2 முறை சட்டமன்ற உறுப்பினராகி அங்கிருந்து அவர் வெளியேற்றிய பிறகு தனியாக ஒரு கட்சியை தொடங்கி இன்னைக்கு கும்மிடிப்பூண்டி முதல் கன்னியாகுமரி வரையில் நான் இந்த தமிழ் மக்களுக்கு ஆற்றிய பங்களிப்பை இந்த தேடுதல் என்கிற பெயரில் உலக தமிழர்கள் என்னை முழுவதுமாக தேடி தெரிந்து கொள்வதற்கு நல்வாய்ப்பை திரு விஜய் அவர்களும் விஜய் ரசிகர்கள் அவர்களும் ஏற்படுத்தி தந்ததற்காக நான் பெருந்தன்மையோடு நன்றி சொல்லி இந்த விடயத்தை நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், விஜய் வந்து இப்ப விளம்பரத்துக்காக வந்து அந்த நிகழ்ச்சி நடத்துறாரா?
ஆமா, நான் சொல்றேன், இன்னைக்கு எத்தனை மந்திரிகள் கொடுக்குறாங்க, உங்களை மாதிரி எத்தனை பத்திரிகையாளர்கள் சம்பாதிக்கிற பணத்துல ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவி கொடுக்குறாங்க, விவசாயிகள் கொடுக்குறாங்க, தொழிலாளர்கள் கொடுக்குறாங்க. அவங்க எல்லாம் கூட்டு இப்படி ஷூட்டிங் நடத்தான் கொடுத்தாங்களா? பதில் சொல்லுங்க. விஜய் இன்னைக்கு சூர்யா அகரம் ஃபவுண்டேஷன் அவர் கட்டி பிடிச்சி டெய்லி இப்படிதான் நான் வந்து கட்டி பிடிக்கிறது கூட நான் தவறுன்னு சொல்ல, விஜய் கட்டி பிடிச்சது நான் தவறுன்னு சொல்ல, அவர் காயின் கொடுத்ததும் தவறுன்னு சொல்ல. நான் சொன்னதில் சினிமாக்காரர்களை நீங்கள் இது போன்று விழாக்கள்ல ஷோக்கள்ல பார்க்கின்ற போது உணர்ச்சி வயப்பட்டு பேசுவது, நான் கட்டி பிடிச்சிட்டுமான்னு கேட்கறது, ஒரு முத்தம் கொடுத்துக்குமான்னு கேட்கறதுலாம் நம்முடைய கலாச்சாரம் இல்லை. இது எல்லாம் வேண்டாம். மாற்றான் மனைவியாக போற ஒரு பெண் பிள்ளையை எந்த ஒரு கதாநாயகன் எந்த ஒரு நடிகரையும் கட்டி பிடிக்கிற பழக்கம் நமக்கு வேண்டாம் அப்படின்ற ஒரு கருத்து சொன்னேன். நான் கேட்கிறேன், இப்ப விஜய் நடிகர், அவர் ஒரு தகப்பன், தானத்துல இருந்து அவர் கட்டி பிடிச்சதை நான் தப்பா எடுத்துக்கலங்க. இப்ப நாளைக்கு இன்னும் ஒருத்தவங்க இதே மாதிரி ஒரு 100 பேர் யாரோ ஒரு தொழிலதிபரோ இல்லை ஒரு சமூகத்துல ஒரு நபரோ அவர் பரிசு கொடுக்குறாரு, அவரை கட்டி ஹக் பண்றதுக்கு இல்லது ஒரு கணத்துல முத்தமிடுவதற்கு பெற்றோர்களாகிய நாம் அனுமதிப்போமா? அப்ப நான் கேட்ட கேள்வி என்பது, திரை கதாநாயகன் என்றாலும் நீங்கள் அதுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்ற ஒரு சொன்னது. இப்ப நீங்க ஒரு பத்திரிகையாளர் தான், நீங்க ஒரு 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 மாணவி ஒரு +2 மதிப்பெண் எடுத்துறாங்க, அது 16 வயசு பருவம் அடைந்த பொண்ணு, நீங்க ஒரு 2000 கொடுக்குறீங்கிறதால உங்களை கட்டி பிடிச்சி நீங்க அதை ஒரு ஹக் பண்ணிக்கிறதுக்கு இந்த பெற்றோர்களை அனுமதிப்பாங்களா? இப்ப என் பொண்ணை நான் அனுமதிப்பேனே? இங்க இத்தனை பேர் நிக்கிறாங்க, அப்படியே நீங்க மைக்கு போட்டு கேளுங்க, இந்த 1000 பேர் மண்டபத்தில் இருக்காங்க, உங்களுடைய ஒரு வயசு பொண்ணை கட்டி பண்ணி ஒரு 2000 பரிசு கொடுக்குறவங்க, 5000 பரிசு கொடுக்குறவங்க, 2000 காயின் கொடுக்குற ஏதோ ஒரு பொது சமூகத்தில் இருக்கிற ஆளு அவர் ஹக் பண்ணிக்கிறதுக்கோ கட்டி பிடிப்பதற்கோ அனுமதிப்பீங்களா? அப்ப வக்கரம் என்கிட்ட இல்ல, வக்கரம் உங்ககிட்ட இருக்கு. வக்கரமான செய்தியா மாற்றி இதுல அரசியல் ஆதாயம் தேடி இதுல நீங்க லாபம் அடைஞ்சிருக்கீங்க. வேறு விதமாக தமிழ் சமூகத்தின் உரிமைகளுக்காக லைக்கா பட பிரச்சனையிலிருந்து இப்போது வருகின்ற ஜனநாயக படத்திலிருந்து விஜய் அவர்களுக்கு என் மீது ஒரு வன்மம் இருக்கிறது. அந்த வன்மத்தை தன் ரசிகர்கள் மூலமாக அவர் அறுவடை செய்து இருக்கிறார். இந்த அறுவடை செய்கின்ற இந்த முயற்சி அவருக்கு எதிராகத்தான் போய் முடியுமே தவிர ஒரு காலத்திலும் கண்ணகி வழிவந்த என் தமிழ் தாய்கள், மான தமிழ்ச்சிகள் வேல்முருகன் பக்கம்தான் இருப்பார்கள். அந்த சினிமா கதாநாயகர்களை போலி பிம்பத்தில் வைத்து பார்க்கின்ற ஒரு சிறு கூட்டம் அவரை ஆதரிக்கலாம். பெரும் தமிழ் சமூகத்தின் கூட்டம் வேல்முருகனுக்கு ஆதரவாகத்தான் இருக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை.